கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமான தேவஜனமே, நாம் மெய்யாகவே ஆவிக்குரிய மனிதர்களா இல்ல மதத்துக்கு உட்பட்ட கிறிஸ்தவர்களா? ஏனென்று பார்க்கும் பொழுது, மதத்துக்கு உட்பட்ட கிறிஸ்தவர்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், கிறிஸ்தவர்களா என்று சொன்னால், ஆம், நாங்கள் சபைக்கு போகிறோம், நாங்கள் காணிக்கை செலுத்துகிறோம், உபவாசிக்கிறோம் என்று சொல்லி இப்படியெல்லாம் சொல்லுகிறார்கள். பாருங்க, எதற்காக அவர்கள் சபைக்கு போகிறார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது, உதாரணத்திற்கு ஒரு வீட்டுக்குள்ள சண்டை நடந்தது என்று சொன்னாக்க அவர் சொல்லுவார்கள், நீ இந்த ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகவில்லை, அதனாலதான் இப்பேற்பட்ட பிரச்சனை உனக்கு இருக்கிறது. இப்ப நாங்க சபைக்கு போலன்னா எங்களுக்கு வீட்டுக்குள்ள பிரச்சனை வரும்ன்றதுக்காக போகிறார்கள். இல்லைன்னா கர்த்தர் எங்கள் மேல் கோபம் உள்ளவராயிருப்பார், அதற்காக தான் சபைக்கு போகிறோம் என்று சொல்லுவார்கள். காணிக்கை எதற்காக செலுத்துகிறார்கள் என்று சொல்லி பார்க்கும்பொழுது, அப்படி காணிக்கை செலுத்தினால் எங்களுடைய வருமானம் பெருகும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் செலுத்திக் கொண்டிருக்கிறார் பிரியமான தேவச்சனமே. ஆனால் மெய்யாகவே நாம் ஆவிக்குரிய மனிதர்கள் என்று சொல்லி நாம பார்க்கும் பொழுது இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக நாம் இருப்போம், அவருடைய அடிச்சுவடிலே நடக்கிறவர்களாக நாம் இருப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை, அவருடைய கேரக்டர், அவருடைய குணாதிசயங்களை பார்த்து பார்த்து அவரை போல நாம் மாறிக்கொண்டே இருப்போம். பிரியமான தேவஜனமே, பாருங்க, இந்த வசனத்துல நாம பார்க்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய குணாதிசயங்கள் எப்பேற்பட்டது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய குணாதிசயங்கள், அவர் சாந்தமுள்ளவராயிருக்கிறார், மனத்தாழ்மையுள்ள உள்ளவராயிருக்கிறார். நாம் சபைக்கு போகிறோம், நாம் காணிக்கை செலுத்துகிறோம், நாம் உபவாசிக்கிறோம், நமக்குள்ள சாந்தம் இருக்கிறதா? நமக்குள்ள மனத்தாழ்மை இருக்கிறதா? பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிறவருடைய கேரக்டர் பார்க்கும் பொழுது அவர்களுக்குள்ள பொறாமை இருக்கும், அவர்கள் எதிர்த்து நிற்பார்கள், அவர்கள் வன்கண் உள்ளவர்களாய் இருப்பார்கள். இப்பேற்பட்ட இந்த உலக இச்சைகள், இப்பேற்பட்ட காரியத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நாம கூட கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி சபைக்கு போகிறோம், நாம் காணிக்கை செலுத்துகிறோம், நமக்குள்ள கூட இப்பேற்பட்ட இந்த பொறாமை கொள்வது, இந்த ஒரு இச்சையில நாம வாழ்ந்து கொண்டிருப்பது, எதிர்த்து நிற்கிறது, இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நாம் மெய்யாகவே நாம் ஆவிக்குரிய மனிதர்களா? ஆவிக்குரிய மனிதர்கள் யார்? ஆண்டவராய் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு பாவம் செய்யாத அவர் சுத்த கண்ணனாய் இருந்தார். அவரை அவர் சிலுவை மரணத்தில் அவர் சொல்கிறார், நீ மெய்யான தேவகுமாரனாய் இருந்தால் உன்னை நீரே ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லுகிறார்கள். அவரால் முடியாதா? முடியும். ஆனாலும் மௌனமாக இருக்கிறார். காரணம், அவர் சாந்தம் உள்ளவர், மனத்தாழ்மை உள்ளவராய் இருக்கிறார். அவரை பிலாத் சொல்கிறார், நீ ஒரு வார்த்தை சொல்லு, உன்னை விடுதலை செய்வதற்கு எனக்கு அதிகாரம் இருக்கு என்று சொல்லுகிறார்கள். ஆனாலும் அவர் மௌனமா இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? ஒருவேளை அவர் எதிர்த்து நின்று பேசியிருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய ரட்சிப்பை கிடைத்திருக்காது. பிரியமான தேவஜனமே, பாருங்க, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுக்குள்ள கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் எத்தனையோ இருக்கிறது. நாம் ரிலிஜியஸ் கிறிஸ்டியன்ஸா இல்ல ஸ்பிரிச்சுவல் பீயிங்ஸா நாம் சிந்திக்க வேண்டும். நாம் ஆவிக்குரிய மனிதர்கள் என்று சொன்னால் நமக்குள்ள சாந்தமும் மனத்தாழ்மையும் இருக்கும். இல்லை, நான் சபைக்கு போகிறேன், நான் காணிக்கை செலுத்துகிறேன், ஆனாலும் எனக்குள் அதே கோபம், அதே எரிச்சல், அதே வன்கண், அதே பொறாமை என்று சொன்னால் நாம் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. ரட்சிக்கப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.